வந்தே மாதரம். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளியில் தென்படுகிற இந்த புனித ஸ்தலம், இந்த இறை ஸ்தலம் புண்ணிய பாரத நாட்டில், நம் பாரத நாட்டில் தென்கோடியில் உள்ள கேரள மாநிலத்தில் உள்ள திருப்பரையார் புண்ணியஸ்தலம். திருப்பரையார் என்கிற நாமமுடைய ஒரு புண்ணியஸ்தலம். இந்த புண்ணியஸ்தலத்தில் நமக்கு வீற்றிருந்து அருள்பாலிக்கும் இறைவனின் பெயர் ராமசுவாமி, ராமபிரான். இந்த கோவில் கேரளத்தின் கடற்கரை சாலையில், கேரளத்தில் நெடுக பார்த்தீர்கள் என்றால் தேசிய நெடுஞ்சாலை மத்தியத்தில் பயணிக்கும். இடது பாகம் மலையை ஒட்டி ஒரு மாநில சாலை, ஸ்டேட் ஹைவே பயணிக்கும். தேசிய நெடுஞ்சாலைக்கு வலதுபுறம் சமுத்திரத்தை ஒட்டி ஒரு மாநில சாலை, ஸ்டேட் ஹைவே பயணிக்கும். அந்த சமுத்திரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹைவேவில் நிலை பெற்றிருக்கும் ஒரு புண்ணியஸ்தலம்தான் திருப்பரையாறு ராமசுவாமி ஆலயம். இந்த ஆலயம் மிக மிக பழமையானது, தெய்வாம்சம் நிரம்ப உடையது, நிறைய குளங்கள் உடையது, தெய்வ குளங்க தெய்வ திருக்குளங்கள் நிரம்பியுள்ளது. பாரத நாட்டில் நிறைய ராமசுவாமி ஆலயங்கள் உள்ளன. பாரத நாட்டில் நிறைய ராம பிரானுக்கு ஆலயங்கள் உள்ளன. அயோத்தி ராம் ஜென்ம பூமியில் கூட மிக அற்புதமான எழிலார்ந்த கண்கவரும் விதத்தில் சமீபத்தில் மிக பிரம்மாண்டமான ஆலயம் தேசபக்தர்களால் நிறுவப்பட்டது. அந்த ஆலயத்தின் பிரசித்தி போன்றே பாரத நாட்டில் மிக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மிக அற்புதமான, மிக தெய்வாம்சம் பொருந்திய, மிக மேன்மை பெற்ற, பிரசித்தி பெற்ற, பழமையான, ஆயிரம் வருடத்துக்குமே மேலான பழமை மிகுந்த ஒரு ராமபிரான் ஆலயம்தான் திருப்பரையார் ராமசுவாமி ஆலயம். நீங்கள் இப்பொழுது அந்த ஆலயத்தின் காணொலியைத்தான் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த தூண், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த தூண் ஒரு மூன்று நான்கு மனிதர்கள் ஒரு சேர கை சேர்த்து கட்டிப்பிடிக்க வேண்டிய அளவுக்கு மிகப்பெரிய சுற்றளவுடையது. மிக அற்புதமான ஆலயம். இதே போன்று இந்த ஆலயம் இருப்பது கேரளத்தில் திருச்சூர் மாவட்டம். திருச்சூர் மாவட்டம் என்று சுருக்கமாக சற்று பிழையாக அந்த மாவட்டத்தின் பெயர் அழைக்கப்படுகிறது. அந்த மாவட்டத்தின் மிகச்சரியான பெயர் திரிசிவபேரூர். திரிசிவபேரூர். நீங்கள் திருச்சூர் என்று அழைக்கப்படுகிற அந்த நகரத்தில், திருசிவபேரூர் அந்த நகரத்தில் மிக பிரம்மாண்டமான பூரம் திருவிழா நடக்கும். வடக்கும்நாத சிவபெருமான் ஆலயத்தில் அந்த பூரம் திருவிழா உலக பிரசித்தி பெற்ற திருவிழா நடக்கும்.
அந்த திருசிவப்பேரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்ரயார் ராமசுவாமி ஆலயத்தை தான் நீங்கள் இப்போ தரிசனம் செய்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் நிகழ்ச்சியடையக்கூடிய அளவுக்கு இந்த காணொளி உங்களை ஈர்க்கும். இந்த சமுத்திரத்தை ஒட்டிய இதே பாதையிலேயே ராமபிரானினுடைய சகோதரரான லக்ஷ்மண சுவாமிக்கும் ஆலயம் இருக்கிறது. மிக பழமையான ஆலயம் இருக்கிறது. அந்த ஊரின் பெயர் திருமூழிக்குளம். திருமூழிக்குளம் திருமூழிக்குளம் லக்ஷ்மணசுவாமி க்ஷேத்திரம் ஆலயம் கோவில். அதே போன்று அவருடைய இன்னொரு சகோதரரான பரத பெருமாளுக்கும் பரதனுக்கும் இந்த சுற்று இந்த ராமசுவாமி திருப்பறையார் ராமபிரான் ஆலயத்தின் மிக அருகாமையிலேயே பரத பெருமாளுக்கும் ஆலயம் உள்ளது. இன்னொரு சகோதரரான சத்ருகன பெருமாளுக்கும் ஆலயம் உள்ளது. ராமசுவாமி, லக்ஷ்மணசுவாமி, பரதசுவாமி, சத்ருக்னசுவாமி ஒரே நாளிலேயே இந்த நான்கு புண்ணிய ஸ்தலங்களையும் வழிபட்டு மனம் நெகிழ்ச்சி அடைந்து மனம் பூரிப்படைந்து இறை அனுபவத்திலேயே நாம் ஐக்கியமாகிவிட முடியும். ஒரு நாள் நீங்கள் இறை யாத்திரையிலேயே இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுவிட முடியும். இது ஒரு புண்ணியமான நதி. இந்த ஒரு புண்ணிய நதியின் கரையில்தான் இந்த திருப்பறையாறு ராமசுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆகையால் இந்த ஆலயத்துக்கு அனைத்து இந்து சமுதாயத்தின் மெய்யன்பர்களும் பாரத நாட்டின் அனைவருமே கட்டாயம் ஒரு முறையாவது வந்து வழிபட வேண்டிய ஆலயம். ஒரு நாள் இறை தரிசன யாத்திரையாக நீங்கள் திட்டமிட்டால் திருப்பறையாறு ராமசுவாமி ஆலயம், திருமூழிக்குளம் லக்ஷ்மணசுவாமி ஆலயம், ஹரே ராமா, பரத பரதன் ஆலயம், பரதசுவாமி ஆலயம். அந்த ஊரின் பெயர் அறியவில்லை, நாம் தெரிந்து கொள்ள முடியும், கூகுளிலும் தெரிந்து கொள்ள முடியும். அதே போன்று சத்ருகனனுக்கும் அருகாமையிலேயே ஆலயம் உள்ளது. கூகுளில் அந்த ஊரின் பெயரையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி ஒரே நாள் இறை தரிசன யாத்திரையாக திருப்ரயார் ராமசுவாமி ஆலயம், திருமூழிக்குளம் லக்ஷ்மணசுவாமி ஆலயம், பரதசுவாமி ஆலயம், சத்ருகனசுவாமி ஆலயம், இந்த நான்கு ஆலயங்களுமே எழிலார்ந்த ஆலயங்கள், தெய்வாம்சம் நிரம்பியவை, மிக பழமையான ஆலயம், பரசுராம கஷேத்திரத்தில் அமைந்துள்ளவை. ஆகையால் பாரத நாட்டில் உள்ள அனைவருமே இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழுங்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.